கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்லுவார்கள். அப்படி கண்ணடிக்கு கூட திருஷ்டி பரிகாரம் உண்டு. ஆனால் அரசியல் எதிரிகளினுடைய சொல்லடிக்கும் துரோகிகளுடைய சொல்லடிக்கும் ஈடு கொடுத்து அதற்கு தக்க பதிலடி கொடுத்து அவருடைய சொல்லடிக்கெல்லாம் பதிலளிக்கிற வகையில் கடந்து செல்லுகிற நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலருடைய அதாவது அசாத்திய துணிச்சலை, புரட்சி தலைவர் எம்ஜிஆரிடம் கண்ட அந்த துணிச்சலை, புரட்சி தலைவி அம்மாவிடம் கண்ட அந்த துணிச்சலை நாம் அவரிடம் பார்த்து வியந்து கொண்டிருக்கிறோம். கியூபா நாட்டினுடைய முன்னாள் அதிபர் பிடில் காஸ்ட்ரோ ஒரு முறை சொன்னார், அதாவது உம்மை யார் யார் அதிகமாக விமர்சிக்கிறார்களோ அவர்களெல்லாம் உம்மை பார்த்து பயப்படுகிறார்கள் என்று சொன்னார். எனவே இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலரை பார்த்து அனைத்து அரசியல் கட்சிகளும் அதனுடைய தலைவர்களும் நம்முடைய துரோகிகளும் இன்றைக்கு பயந்து போய்தான் இருக்கிறார்கள்.